ஆடுகள் அல்ல என்ற நெஞ்சிலே போல சனாதன சக்திகளின் சட்டத்தை ஆத்து தந்த உலகின் பல பல்கலைக்கழகங்களில் உயர்ந்த பட்டங்களை பெற்ற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு என்னாலும் விடிவெள்ளியாக திகழ்கின்ற நமக்கு வழிகாட்டுகின்ற பாபா சாஹேப் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் சிலைக்கு தகுதி என கூண்டு இந்திய நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்தில் இந்திய நாட்டினுடைய தலைவர்கள் பட வரிசையில் காந்தியார் படம் நேரு படம் தாதாபாய் நவ்ரோஜியின் படம் கோபாலகிருஷ்ண கோகலே படம் பாலகங்காதர திலகர் படம் என்று பல படங்களும் வைக்கப்பட்டிருந்தாலும் இந்த தலைவருடைய படம் அங்கே இல்லை என்பதனால் நாடாளுமன்ற மாநிலங்கள் அவையிலே நான் சொன்னேன் டாக்டர் அம்பேத்கர் தானே அரசியல் சட்டத்தை தந்தார் அவர் படத்தை ஏன் மைய வைக்கவில்லை மற்ற தலைவர்கள் வைத்திருக்கிறீர்களே இந்த பாராளுமன்ற கட்டிடம் தீட்டுப்பட்டு விடுமா இந்த தலைவருடைய படத்தை வைத்தால் என்று கேட்டேன் அடுத்து விஸ்வநாத் பிரதாப் சிங் நாட்டின் பிரதம அமைச்சரானார் அவரிடம் போய் சொன்னேன் இதே கருத்தை சொன்னேன் உடனடியாக செய்யுங்கள் டாக்டர் அம்பேத்கர் மைய மண்டபத்திலே வரலாற்றிலே உங்கள் பெயரும் நிலை திறக்கும் என்று மறுநாளே அவர் ஆணையிட்டார் நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் டாக்டர் அம்பேத்கருடைய படம் திறந்து வைக்கப்படும் அந்த அறிவிப்பை செய்து அந்த படமும் திறந்து வைக்கப்பட்டது அந்த தகுதியோடு என்னுடைய ஆர் உயிர் விடுதலை சிறுத்தைகளே உங்களை தமிழகத்தின் பல்வேறு தொகுதிகளில் மக்கள் நல கூட்டணியிலே பெயரை உச்சரித்தால் பறவைகள் சிறகடித்து பறப்பதைப் போல ஓர் ஆயிரம் அலைகள் ஓங்கி அடிப்பதை போல எந்த தலைவனுடைய பெயரை சொன்ன மாத்திரத்தில் ரத்தத்திலே மின்சாரம் வாய்ந்தது போல கரம் ஒலி எழுப்புகிறீர்களோ அந்த தலைவராகிய எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்களின் புரட்சி பெருவள்ளத்தினுடைய பெருங்கதவுகள் திறந்து வைக்கப்பட்டதை போல இது புரட்சிகரமாக நடத்தக்கூடிய ஒரு தலைவருடைய பட்டாளம் இந்த பட்டாளம் அஞ்சாத பட்டாளம் போலீசின் குண்டாந்தடிகளுக்கும் துப்பாக்கிகளுக்கும் அஞ்சாத கூட்டம் இந்த கூட்டத்தை கட்டுப்பாடோடு வன்முறை பாதைக்கு செல்லவிடாமல் அற வழியிலே அண்ணலார் வழியிலே அண்ணல் காந்தியார் வழியிலே சீறி துடிக்கின்ற விடுதலை சிறுத்தைகளை கட்டுக்கோப்பாக நடத்தி செல்லக்கூடிய ஆற்றல் இந்த தலைவனை தவிர வேறு எந்த தலைவனுக்கும் வராது இந்த நிகழ்ச்சிக்கு வாழ்த்துக்கள் எல்லோரும் தந்து கொண்டிருந்தாலும் சென்னை மா நகரிலே இருந்து கொண்டு திராவிட மாடல் ஆட்சியை அகிலம் திகைக்க நடத்திக் கொண்டிருக்கின்ற நம்முடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் நெஞ்சில் இந்த நிகழ்ச்சியை பற்றிய என்ன ஓட்டம் தான் இந்த நேரத்திலும் இருக்கும் அவருடைய பாச அன்பை பெற்று இந்த கூட்டணியிலே அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெற்றி விழா கொண்டாடுகிறது என்றால் இந்த வெற்றிக்கு உரிய நாயகன் மிழர் ஆவார் இந்த அங்கீகாரம் தேர்தல் கமிஷன் தருவதற்கு முன்பே உங்களை போன்ற லட்சோ லட்சம் வாலிபர்கள் தங்கள் இதயத்திலே தந்துவிட்டார்கள் உங்கள் ரத்தத்தில் வியர்வையில் கண்ணீரில் வார்ப்பிக்கப்பட்ட இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நான் எப்படி தமிழீழ விடுதலை புலிகளை என் தலைவன் பிரபாகரனை நான் போற்றுகிறேனோ அதே போலத்தான் விடுதலை சிறுத்தைகளின் தலைவரை இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய ஆற்றலை இருக்கிறது ஒடுக்கப்பட்ட மக்களிடத்தில் குடிசைகளிலே சேரிகளிலே நலிந்து போன மக்களாக விளிம்பிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு அதோ தெரிகிறது வானத்திலே நிலவு ஏறத்தாழ முழு நிலவை போல தெரிகிறது ஆனால் என்றைக்கும் துருவ நட்சத்திரம் அந்த வானத்திலே தெரியும் அதை போன்ற ஒரு அரசியல் துருவ நட்சத்திரம் தான் இங்கே உங்களுடைய வாழ்த்துக்களை பெற்றுக் கொண்டிருக்கிறார் நம்முடைய எழுச்சி தமிழர் திருமாவளவன் ஆவார்கள் இமயத்தின் உச்சியிலே புலிக்கொடியை நாட்டியவன் கரிகால் பெருவளத்தான் என்ற திருமாவளவன் அந்த பெயரைத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் வருடம் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி அங்கனூரிலே அவரது பெற்றோர்கள் பெற்றுத் தந்தார்கள் அங்கனூரிலே அறுபத்தி ரெண்டிலே பிறந்த திருமாவளவன் அவர்கள் இன்று அறுபத்தி ரெண்டு அகவை கடந்து அறுபத்தி மூன்றாவது வயதிலே அவர் அடியெடுத்து வைத்திருக்கிறார் எவ்வளவு பெரிய கூட்டம் அலைகடல் போல ஒரே உணர்ச்சி எல்லா தோழர்களுடைய உள்ளத்திலும் ஒரே உணர்ச்சி ஒரே கட்டுப்பாடு ஒரே கண்ணியம் கூற்று உடன்று மேல் வரினும் கூடி எதிர்க்கும் ஆற்றல் அதுவே படை என்ற வள்ளுவன் வாய்மொழிக்கு இலக்கணமாக ஈட்டி ஒட்டாது மார்பு காட்டுகின்ற வீரர்களாம் விடுதலை சிறுத்தைகளே வணக்கம் எழுச்ச தமிழர்களுடைய சாதனை தன்னந்தனி மனிதனாக அரசு உத்தியோகத்தை தூக்கி எறிந்துவிட்டு கூடல் மாநகரின் வீதியிலே வந்து உரிமை இழந்து ஒளி இழந்து சேரி பகுதிகளில் குடிசை பகுதிகளில் ஒவ்வொரு கிராமத்தினுடைய ஓரங்களில் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய தன் சகோதர சகோதரிகளை மக்களை நேரடியாக போய் சந்தித்து அங்குள்ள ஐந்து பத்து இளைஞர்களை உடனடைத்துக் கொண்டு சென்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்ற ஒரு கட்சியை நிறுவனம் செய்து அதை படிப்படியாக வளர்த்து ஒவ்வொரு தேர்தலிலும் ஒரு சின்னம் கிடைத்தாலும் சளைக்காமல் போட்டியிட்டதோடு மட்டுமல்ல என் லட்சியம் சின்னம் நமக்குரியது அதை பெற்றே போன முறை எல்லா இடங்களிலும் பானையிலே நிற்க முடியாவிட்டாலும் ரவிக்குமார் நிற்க முடியாவிட்டாலும் இம்முறை இப்பொழுது அறிவிப்பு வந்திருக்கிறது அல்லவா இனி இந்த கட்சியினுடைய சின்னம் பானை சின்னம் தான் பசியால் வாடுகிற போது அன்னத்தை நம் தாய் படைக்கிறாளே அது அந்த பாறையிலே தான் படைக்கிறாள் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய நாகரீகம் தமிழர் நாகரீகம் என்பதற்கு அடையாளமான சாட்சியங்கள் எதிலே கிடைத்திருக்கிறது தெரியுமா முதுமக்கள் தாலியிலே முதுமக்கள் தாலியும் ஒரு பானை அதிலேதான் ஐயாயிரம் ஆண்டுகளின் வரலாறு அடங்கியிருக்கிறது அதை போல இந்திய நாட்டினுடைய அரசியல் களத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அண்ணலார் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு பிறகு எல்லோரையும் காந்த சக்தியை போல வசீகரிக்கின்ற ஒரு தலைவன் இளைஞனாக தெற்கே இருந்து புறப்பட்டு வருகிறார் அவர்தான் திருமாவளவன் என்று மற்ற மாநிலங்கள் எல்லாம் ஏங்கி எதிர்பார்க்கிற அளவுக்கு குறைந்த நாட்களிலேயே இந்திய நாட்டின் அனைத்து தலைவர்களுடைய அன்பையும் பாசத்தையும் பெற்ற ஒரே தலைவர் நம்முடைய திருமாவளவன் அவர்கள்தான் நான் ஆண்டுகள் நாடாளுமன்றத்திலே இருந்தேன் எண்ணற்ற தலைவர்களை நான் பார்த்திருக்கிறேன் ஆனால் ஒடுக்கப்பட்ட தலித் சமூகத்திலே பிறந்து தன்னந்தனியனாக ஊர் ஊராக வந்து லட்சக்கணக்கானவர்களை ஒன்று திரட்டி வடக்கே உள்ளவர்களும் தெற்கே திரும்பி பார்க்க வைத்து எதிர்காலத்தில் வரலாறு எழுதப்படும் போது ஒடுக்கப்பட்ட மக்கள் என்று சொல்லப்பட்ட மக்களுக்கு விமோச்சனம் தந்தவர் யார் தெரியுமா அங்கனூரிலே பிறந்திருமாவளவன் உங்களுடைய இயக்கத்தின் பற்றுக் கொண்ட வெண்ணிலவன் நம்முடைய பாட்டுடை தலைவன் திரும அவர்களுக்கு பாடான் திணை என்ற நூலை பல கவிஞர்கள் எழுதிய கவிதைகளை தொகுத்து இங்கே வெளியிடப் போகிறார் என்று மாலையிலே வந்து இந்த புத்தகத்தை என்னிடம் கொடுத்தார் நான் ஆர்வத்தோடு புரட்டி படிக்க ஆரம்பித்தேன் அதில் தங்க ஜெயபால் ஜோதி என்னும் தலைவன் தலைவா என்ற தலைப்பிலே எழுதியிருக்கிற கவிதை என் நெஞ்சத்தை மிகவும் கவர்ந்தது இதோ வாசிக்கிறேன் ஆகத்து பதினேழில் அங்கனூர் என்னும் ஊரில் அண்ணலவர் மறுபடியும் வந்துதித்தார் சீரும் இளைய அண்ணன் தம்பிகள் நிறைய பெற்ற அண்ணன்களின் தம்பி முறுக்கிய மீசையும் உயர்ந்த கரங்களும் எம் தலைவா ராமணன் நீ என்று கண்டுகொண்டோம் உங்கள் நெருப்புறையால் பகைவருக்கு வாய் அடைத்தது மனமோ எரிந்தது உங்கள் கொள்கை நிலையால் கட்சிகளின் கொள்கைகள் எல்லாம் மறுபரிசீலனை ஆகிறது கல்லாலான கடவுள் கூட தினம் பள்ளியறை செலுகிறார் பாலும் பருப்பும் தெளிதேனும் கலந்துண்டு தூங்குகிறான் பாவம் நீ பகைவருக்கும் அருளும் தெய்வம் பிக்குகள் போல பாதி வயிறே பூசிக்கின்றாய் ராத்திரி பகல் ஒதுக்கி பரிதவிக்கும் மக்கள் எண்ணி ஊரூராய் சுற்றுகின்றாய் உன் வாழ்க்கையை மக்களுக்கு ஒப்படைத்தாய் இமய முதல் குமரி வரை உன் பேச்சு தில்லியும் நாக்பூரும் குறிவைத்தாய் பதரும் மூச்சு தீந்தமிழும் போர்க்குரலும் நாடாளுமன்றம் இணை பேச்சு அரசியலில் அவருக்கு இனி ஏது குடிசைக்குள்ளே பிறந்தாய் நின் கூர்த்த மதிய ஆளுமையால் நாடாளுமன்றம் ஆண்டாய் அமைப்பாய் என்றாய் குடும்பமே அமைப்பின் பின் திரண்டு நின்றோம் அடங்க மறு என்று சொன்னாய் அடங்கினர் சாதிகளை அடக்கி வைத்த சிறுத்தை மொழி உன் விழி அசைவில் அணிவகுக்கும் சிறுத்தைகளின் பட்டாளம் அது நடக்கும் நடை உறுதி கண்டு அப்பப்பா பூமி ஒடுக்கப்பட்டோர்கள் உன்னை நம்பி இருக்கிறோம் இன்னும் மக்கள் துயர் துடைக்க இவ்வுலகம் இருக்கும் வரை நீ இருப்பாய் தம்பிகள் நிறைய பெற்ற அண்ணனே அண்ணன்களின் தம்பியே நீ வாழ்க விண்ணும் மண்ணும் இருக்கும் வரை ஓடும் நதிகள் இருக்கும் வரை சிகரங்கள் இருக்கும் வரை இந்த பூமி இருக்கும் வரை வரலாறு தீட்டப்படும் போதெல்லாம் தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை புரட்டுகிற போது அங்கே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உந்து சக்தியாக இருந்து அவர்களை சமூகத்தின் அத்தனை நிலைகளிலும் சமமாக அமர வைத்து ஒரு நாள் கோட்டையையும் கைப்பற்றுவோம் என்று அவர்களை முழக்கமிட செய்து இத்தனையும் செய்திருக்கின்ற என்னுடைய சகோதரர் திருமாவர்கள் நண்பனுக்கு தோழனுக்கு ஒரு துன்பம் என்றால் மின்னல் வேகத்திலே அங்கே வந்து நிற்பார் அதுதான் திருமாவளவன் எங்கள் கிராமத்தில் கடையை மூட வேண்டும் என்று சொல்லி பெருமாள் இறந்த மூன்றாம் நாள் என் தாயார் அன்னை மாரியம்மாள் எங்கள் ஊர் பெண்கள் ஆயிரம் பேரை திரட்டி கொண்டு அங்கே போய் உண்ணாவிரதம் இருந்தார் எனக்கு தெரியாது அப்பொழுதுதான் எனக்கு செய்தி வந்தது தாயார் உண்ணாவிரதம் இருக்கிறார்கள் என்று அதற்கு முன்பு எங்கள் ஊரில் பிரபாகரனின் இளைய புதல்வன் எட்டு வயது நிரம்பிய பாலச்சந்திரன் கொடூரமாக சுட்டுக் கொல்லப்பட்டானே அந்த காந்த விழிகளில் அச்சம் அவன் கண் ஐந்து விடுதலை புலி வீரர்கள் சுட்டுக் கொள்ளப்பட்டார்கள் பிஸ்கட்டை பாதி கடியாக கடித்துக் கொண்டு இருந்த அந்த படத்தை வைத்துத்தான் எல்லா இடங்களிலும் உண்ணாவிரதம் என் தாயார் அங்கே உண்ணாவிரதம் இருப்பதை கேள்விப்பட்டு அவர் அந்த பாலச்சந்திரனை ாக எங்கள் ஊரிலே உண்ணாவிரதம் இருந்தார் அப்பொழுதும் ஆயிரம் பேர் திரண்டார்கள் ஆனால் அதற்கு மறுநாள் அவர்கள் உடல் நலம் கெட்டது நான் அப்பல்லோ மருத்துவமனைக்கு கொண்டு வந்தேன் என் தாயாரை சோதித்து பார்த்து விட்டு இவர்களுக்கு சர்க்கரை வியாதி ரத்த அழுத்த வியாதி இருக்கிறது அதோடு ஒரு நாள் முழுக்க சாப்பிடாமல் இருந்திருக்கிறார் இனி ஒரு தடவை எப்படி இருந்தால் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை இப்பொழுது எப்படியோ காப்பாற்றி விட்டோம் என்று சொல்லி என்னோடு அனுப்பி வைத்தார்கள் இந்த உண்ணாவிரதம் கடைகளை எதிர்த்து நடத்திய உண்ணாவிரதம் உயிர் குடிக்கும் மூன்று மாதம் கழித்து நான் பஞ்சாபிலே சண்டிகரிலே இருக்கிறேன் அந்த கொண்டிருக்கிறேன் அறைக்கு வந்தவுடன் தகவல் வருகிறது உன் தாயார் காலமாகிவிட்டார் இறந்து விட்டார் என்று நான் டெல்லி வந்து சென்னை வந்து மதுரை சென்று அங்கிருந்து நான் போய் சேருகிறேன் அண்ணன் வந்துட்டாரா என்று என் தம்பி ரவிச்சந்திரனிடம் என் தாயார் கேட்டிருக்கிறார் வந்து கொண்டே இருக்கிறார் என்று அவன் சொல்லி இருக்கிறார் அடுத்த ஐந்தாவது நிமிடம் மூச்சு அடங்கி விட்டது அவர் மறைந்து விட்டார் நான் போகிற போது உயிர் இல்லை அதற்காக அந்த போராட்டம் நடக்கிற போது என் தாயாரும் இருந்த போராட்டத்தை இரண்டாவது முறை நடத்திய போது ஐநூறு போலீஸ்காரர்களை மீண்டும் கொண்டு வந்து டாஸ்வாக் கடைக்கு முன்னாலே நிறுத்தி இருக்கிறார்கள் அவர்கள் இந்த கடையை திறந்து வைத்து விற்பனை செய்வார்கள் என்றார் நான் இளைஞர்களை வாலிபர்களை அழைத்தேன் ஐநூறு வாலிபர்களை திரட்டினேன் வயது உதிர்ந்தவர்களை பெண்களை எங்களோடு வராதீர்கள் என்று தடுத்து விட்டேன் ஒரு வேனில் பிரச்சார வேன் அதில் மேலே நின்று கொண்டு இந்த கடையை இப்பொழுது அகற்ற போகிறீர்களா இல்லையா சசிப்பெருமாளின் உயிரையும் பறித்து கொண்டீர்கள் இப்பொழுது இதை அடைக்கப் போகிறீர்களா இல்லையா என்று சொல்லி வேரிலே சென்று வேனை விட்டு கீழே இறங்கி நான் டாஸ்மாக் கடையை நோக்கி நெருங்கி சென்றேன் என்னோடு வந்த ஐநூறு வாலிபர்களின் நூறு பேர் பாய்ந்து சென்று அந்த டாஸ்வாக் கடையினுடைய பூட்டை முதலிலே உடைத்தார்கள் கதவை முதலிலே உடைத்தார்கள் உள்ளே இருக்கிற விஸ்கி ஒயின் பிராந்தி பாட்டில்களை ரோட்டிலே போட்டு உடைத்து தீ வைத்தார்கள் தீ கொழுந்துவிட்டு எரிந்தது அப்பொழுது காவல்துறையினர் தடியடி பிரயோகம் செய்தார்கள் நமது தோழர்களும் சில தடிகளை கொண்டு பதிலுக்கு தாக்கினார்கள் அதற்கு பிறகு கண்ணீர் புகை பிரயோகம் நடந்தது என் தம்பி ரவிச்சந்திரனுடைய கால்களில் இடுப்பில் மூன்று தோட்டாக்கள் கண்ணீர் புகை தோட்டாக்கள் துளைத்திருந்தன நான் போய் வேனுடைய உச்சி முகப்பிலே போய் நின்று கொண்டேன் மேலே நின்று கொண்டிருக்கிறேன் எதிரே போலீஸ் அவர்களுக்கு உத்தரவு வந்திருக்கிறது கண்ணீர் புகை பிரயோகிங்கள் லத்தி சார்ஜ் பண்ணுங்கள் ஒன்றும் முடியாவிட்டால் துப்பாக்கி சூடு நடத்துங்கள் என்று சொல்லி இருக்கிறார்கள் ஆக கண்ணீர் புகை அடித்துக் கொண்டே என்னை நோக்கி வந்தார்கள் நான் இப்படி நின்று கொண்டு என்ன சுடப் போறையா சுடுறா என்று சட்டை பொத்தான்களை கலர்த்தி சுடு உனக்கு தைரியம் இருந்தால் சுடு சாக தயார் என்றேன் எஸ்பி வந்து விட்டார் ஓ ராபர்ட் மாதிரி நடந்து வருகிறாரே எஸ்பியா என்று கேட்டேன் டிஐஜி அதற்குள்ளாக கார்களில் ஹாரன் சத்தம் கேட்டது இன்னொரு படை வருகிறது என்று சொன்னார்கள் நான் மேலிருந்தவாறே திகைத்து போய் பார்க்கிறேன் இந்த நட்சத்திரமும் நீகமும் சிவப்பும் கொண்ட கொடி தாங்கிய வேன் வருகிறது அதிலே முன் நம்முடைய தலைவர் விடுதலை தலைவர் திருமா உட்கார்ந்து இறங்கி ஓடி வந்து என்ன செய்ய வேண்டும் என்கிட்ட போலீஸ் சொன்னார்கள் துப்பாக்கி சூடு நடக்கிறது நீங்கள் போகாதீர்கள் நிலைமை விபரீதமாகி விடும் என்று துப்பாக்கி சூடும் நடத்த துணிந்து விட்டீர்களா அண்ணன் இங்கே போர்க்களத்திலேயே இருக்கிறான் நான் எப்படி போகாமல் இருப்பேன் என்னுடைய கார் நேராக அந்த இடத்துக்கு தான் செல்லும் என்று வந்து விட்டார் அவரும் வந்தவுடன் எனக்கு உணர்ச்சி பொங்கியது காவல்துறையே இங்கிருந்து அகன்று போகிறாயா இல்லையா டி முருகன் வந்து என்னையும் திருமாவையும் சமாதானப்படுத்தி விட்டு போலீஸையும் எஸ்பியையும் திருப்பி அனுப்பி விட்டார் ஒரு ஆபத்து வந்த போது அதை தடுப்பதற்கு ஓடி வந்த திருமாவளவன் அவர்களுக்கு விழா நடக்கிற போது அதிலே பங்கெடுக்காமல் நான் இருந்து என்ன பயன் அதனால் தான் நான் ஓடோடி வந்தேன் அலைகளல் போல் திரண்டிருக்கிற இந்த கூட்டத்திலே வந்து நின்றேன் அவர் இன்னும் பல வெற்றிகளை பெறுவார் அவர் எடுக்கிற முயற்சிகள் அனைத்திலும் வாகை சூடுவார் எல்லோரையும் அரவணைத்துக் கொள்ளுகிற பக்குவம் எல்லா கட்சி தலைவர்களினுடைய நேசத்தை பெற்றிருக்கக்கூடிய பக்குவம் மக்களுடைய இதயத்திலே அன்பை பெற்றிருக்கக்கூடிய பரிமாணம் இத்தனையும் கொண்ட அவர் இன்று அறுபத்தி மூன்று நடக்கிறது அவர் நூத்தி மூன்றையும் கிடப்பார் நூத்தி இருபத்தி மூணையும் கிடப்பார் நூத்தி ஐம்பத்தி மூணையும் கடப்பார் வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்க பல்லாயிரத்தாண்டு புகழோடு உரின் பெயர் திருமாவளவன் அது நிலைக்க நிலைக்க என கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் சேரி புயலை வாழ்த்திய புரட்சி புயல் அவர்களுக்கு நன்றி